எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Chocolate நிறைய சாப்பிடுவீங்களா? சரி, ஓகே, எல்லாருக்கும் செக் பண்ணிக்கலாம்.
Kumbakonam Karthik வித்யாலயாவில் பல் மருத்துவ முகாம் நடைபெற்றது. மாணவ மாணவியர்களுக்கு பல் பற்றிய விளக்கங்களையும் பல் மனிதருக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றியும் நமக்கு பல் எவ்வாறு உதவுகிறது என்பதையும் நமக்கு ஒரு காணொளி மூலம் விளக்கமளித்து மாணவ மாணவியர்களுக்கு எளிதில் புரியும் வகையில் செயல்முறை வகுப்பு வழங்கி டாக்டர் அரவிந்த் சக்கரவர்த்தி முகாமினை துவங்கி வைத்தார். மேலும் இந்த மருத்துவ முகாமில் மருத்துவர் பொன் மகாலட்சுமி, மருத்துவர் ஜெயபிரீத்தி மற்றும் மருத்துவர் ரசிகா அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு புரியும் வகையில் பல் பற்றிய பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்கள். பற்களை எவ்வாறு பராமரிக்கப்பட வேண்டும் என்பதை பற்றியும் விரிவாக விளக்கமளித்தார்கள். மாணவ மாணவியர்கள் பயனடைந்தார்கள்.
ஸோ இதுல பல்லு ஒருத்தவங்களுக்கு வெளியில இருக்கு, ஒரு பல்லு முன்ன இருக்கு, ஆஹ் கோணம் முனலா இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அவங்க நட ஸோ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அழகுக்குன்னு இதெல்லாம் தாண்டி நம்ம நடக்கிறதுக்குமே நம்ம பல்லு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அவங்க அம்மா அப்பா எல்லாம் கொரட்டை விடுவாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அப்பா அம்மா எல்லாம் யார் வீட்டுல கொரட்டை விடுவாங்க? ஓகே, நீங்க போயிட்டு எல்லாரும் ஆஹ் அப்பா அம்மாட்ட சொல்லுங்க, கொரட்டை விடாம இருக்கிறதுக்கு ஒரு டிவைஸ் இருக்கு, சரியா? இனிமேல் கொரட்டை விட அஹ் விடுறவங்க எல்லாத்துக்குமே கொரட்டை விடாம இருக்கிறதுக்காக நமக்கு ஒரு டிவைஸ் இருக்கு. ஸோ ஒரு அளவு மட்டும் எடுத்துட்டு நம்ம அதை செஞ்சிட்டோம் அப்படின்னா அப்பா அம்மா கொரட்டெல்லாம் விட மாட்டாங்க. ஓகேவா? எத்தனை பேர் போய் சொல்லுவீங்க வீட்டுல? Okay, super. அடுத்தது இன்னைக்கு இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் திங் என்ன கத்துக்கிட்டோம்? பல்லு எது எதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுது?